சிங்கப்பூரோட 200 வருஷ வரலாற்றை எடுத்து பார்த்தா சிலரோட பங்களிப்புகள் மட்டும்தான் முன்னாடி தெரியும். ஆனா நிறைய பேரோட உழைப்போ தியாகமோ மறக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மறக்கப்பட்ட சாம்பியன்ஸோட கதைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த ஒரு முக்கியமான வெளியீட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சிங்கப்பூர் தமிழர் 200, இதுதான் அந்த புத்தகத்தோட பேரு. எதுக்காகனா 1819லிருந்து 2019 வரைக்குமான சிங்கப்பூரோட 200வது வருஷத்தை கொண்டாடுறதுக்காக இதை உருவாக்குனாங்க. ஆனா இது வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்ல, இது ஒரு வரலாற்று திருத்தம்னே சொல்லலாம். பாருங்க, இந்த புத்தகத்தோட நோக்கம் எவ்ளோ ஆழமானதுன்னு. வரலாற்றோட பக்கங்கள்ல எங்கேயோ தொலைஞ்சு போன உழைக்கும் வர்க்க தமிழர்களோட கதைகளை மறுபடியும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், அந்த சமநிலைய உருவாக்கணும். இதுதான் இதோட முக்கியமான நோக்கம்.
சரி, நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த புத்தகம் ஏன் இவ்ளோ முக்கியம்னு பாப்போம். அப்புறமா இதுல இடம்பெற்ற 200 பேர்ல ஒருத்தரோட உத்வேகம் தர்ற கதைக்குள்ள போவோம். அவர் சந்திச்ச சவால்கள் என்ன, அந்த சாதனை நமக்கு சொல்ற பாடம் என்னன்னு எல்லாத்தையும் விரிவாக பார்க்கலாம்.
சரி, வாங்க உள்ள போகலாம். முதல்ல இந்த முக்கியமான புத்தகம் எதுக்காக உருவாக்கப்பட்டது, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னு ஆழமா புரிஞ்சுக்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா, இந்த நூல்ல சிங்கப்பூர் தமிழ் சமூகத்தோட வளர்ச்சிக்கு உழைச்ச 200 ஆளுமைகளோட வாழ்க்கை வரலாறுகள் இருக்கு. அவங்களோட பங்களிப்புக்கு ரொம்ப காலதாமதமா கிடைச்சிருந்தாலும் இது ஒரு மிக முக்கியமான மரியாதை.
இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இது ஒரு குறிப்பிட்ட தரப்பு மக்களை மட்டும் முன்னிலைப்படுத்தல. அறிஞர்கள், பெரிய பெரிய தொழில் வல்லுநர்கள், பிசினஸ் செய்யறவங்கன்னு சமூகத்தோட எல்லா மட்டங்கள்ல இருந்தும் பங்கெடுச்சவங்களை இது அங்கீகரிக்குது.
இதோட இலக்கு ரொம்ப தெளிவானது, ரொம்ப பவர்ஃபுல்லானதும் கூட. யாருமே சரித்திரத்தோட பக்கங்கள்ல இருந்து மறக்கப்பட்டு காணாம போயிடக்கூடாது. அத உறுதி செய்யறது தான் இந்த புத்தகத்தோட லட்சியம்.
சரி, இப்ப நாம இந்த புத்தகத்தோட உயிரோட்டத்துக்குள்ள போகலாம். இதுல இருக்கிற 200 சாதனையாளர்களோட மன உறுதியையும் விடாமுயற்சியையும் பிரதிபலிக்கிற ஒரு கதைய பார்க்கலாம் வாங்க. அவர் பெயர் ஆனந்தன் பாலா.
திரு ஆனந்தன் பாலா தனக்கு முன்னாடி வச்சிருந்த சவால் சாதாரணமானதில்ல. 8848 மீட்டர் உயரம், அதாவது இந்த உலகத்தோட உச்சி எவரெஸ்ட் சிகரம். அதை அடையணும்னு முடிவெடுத்தார்.
இதுல இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அவர் ஒரு உதவி அரசாங்க வழக்கறிஞர். இந்த இமயமலை சாதனைய அவர் செஞ்சப்போ அவருக்கு வயசு 50.
அதனாலேயே 2012ல டாக்டர் குமரன் ராஜப்பன் செஞ்சதுக்கு அப்புறமா எவரெஸ்ட் உச்சி அடைஞ்ச ரெண்டாவது சிங்கப்பூர் இந்தியர்ன்ற பெருமையும் இவருக்கு கிடைச்சது. சரி, அந்த மலை உச்சிக்கு போறதுக்கு என்னெல்லாம் தேவைப்பட்டது, அந்த பயணம் நிஜமாவே எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் விரிவா பாப்போமா?
அவரே சொன்ன வார்த்தைகள் தான் இது. கரணம் தப்பினால் மரணம்தான். யோசிச்சு பாருங்க, அது ஏதோ விளையாட்டில்ல. வைக்கிற ஒவ்வொரு அடியும் உயிர் சம்பந்தப்பட்டது. அது வாழ்வா சாவா போராட்டம்.
அவரோட பயணம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. மலையேற்றத்துக்கு ஒரு மாசம் முன்னாடியே பேஸ் கேம்ப் போயிட்டாரு, அந்த சூழலுக்கு உடம்ப பழக்கப்படுத்திக்க. அப்புறம் மே 18ஆம் தேதி அந்த பயங்கரமான கும்பு பனிப்பாதை வழியா பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. பல நாட்கள் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் முகாம் 4க்கு போறாரு. கடைசியா மே 23ஆம் தேதி விடாம 13 மணி நேரம் ஏறி உச்சிய தொடுறாரு.
அந்த பயணம் முழுக்க ஆபத்துதான். நகர்ந்துகிட்டே இருக்கிற பனிப்பாறைகள், திடீர்னு வர்ற ஆழமான பனிப்பிளவுகள், எலும்பையே உறைய வைக்கிற குளிர், இது எல்லாத்தையும் தாண்டி மனசுக்குள்ள வர்ற சோர்வு, சந்தேகம், இதெல்லாம் ஜெயிச்சாகணும்.
இவ்ளோ கஷ்டத்துக்கு நடுவுல வீட்டு ஞாபகம் வராம இருக்குமா? அந்த தனிமையை சமாளிக்க அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? ஸ்பாட்டிஃபைல தமிழ் பாட்டு கேட்டிருக்காரு. நண்பர்கள் கிட்ட தமிழ்ல பேசி மனச திடப்படுத்திக்கிட்டாரு.
இப்போதாங்க நம்ம முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரோம். ஆனந்தன் பாலாவோட இந்த வெற்றி வெறும் தனிநபர் சாதனை கிடையாது, அது ஒரு பெரிய சமூகத்தோட பாரம்பரியத்தோட இணைஞ்சிருக்கு.
அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி அந்த உச்சிய தொட்டப்போ எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, அந்த உணர்வை வார்த்தையால சொல்லவே முடியாதுன்னு சொல்றாரு ஆனந்தன். ஒரு உணர்ச்சி பெருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த சாதனை மூலமா எவரெஸ்ட் சிகரத்தை அடைஞ்ச மிக வயதான சிங்கப்பூரர் என்ற சாதனையும் அவர் படைச்சாரு.
இதுதான் சிங்கப்பூர் தமிழர் 2000 புத்தகத்தோட அடிநாதமே. ஆனந்தன் பாலா மாதிரி நிறைய பேரோட தனிப்பட்ட கதைகள் ஒன்னு சேர்ந்து அது தமிழ் சமூகத்தோட கதையா மாறுது. அப்புறம் அது சிங்கப்பூரோட தேசிய வரலாற்றோட ஒரு பிரிக்க முடியாத அங்கமாவும் மாறுது.
ஆனந்தனோட கதைய நமக்கு என்ன சொல்லுது? வயசு ஒரு தடையே இல்லைன்னு மட்டும் இல்ல, மனசுல விடாமுயற்சியும் சரியான நம்பிக்கையும் இருந்தா நாம எந்த உயரத்தையும் தொடலாம்.
சரி, இந்த உத்வேகம் தர்ற கதைய உங்களுக்கான ஒரு கேள்வியோட முடிக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க நினைக்கிற சிகரம் எது?